நம்ம எல்லாம் இன்டர்நேஷ்னலில் நல்லபடியாக பண்ணாங்க. நம்ம உள்ளேயும் எல்லாம் அந்தந்த ஈவெண்ட்டில் இருந்து நிறைய ஃபஸ்ட்டு செகண்ட் தான் நம்ம அப்புறம் மற்றவங்களாம் தேர்டு, அப்புறம் ப்ரைஸ் இல்லாமலாம் இருந்தாங்க.
பாய்.
ஆனால் நம்ம ஆளுங்க எல்லாருமே நல்லா ட்ரைனிங் கொடுத்ததுனால, மாஸ்டர் கோஆப்ரேஷன் நல்லா கொடுத்ததுனால நம்ம இந்தியாவில் ஐம்பத்தஞ்சு பேர் கலந்துக்கிட்டோம். ஐம்பத்தஞ்சு பேருமே மெடல் கிடைக்க வந்திருக்கோம். அதனால் எங்கள் மாஸ்டர்ஸுக்கு, நம்ம திறமையாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நம்ம எல்லா பேரண்ட்ஸுக்குமே ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
ஐயா, ஒரே ஒரு கேள்வி. அஹ் அதாவது தமிழக அரசு மூன்று சதவீதம் ஒதுக்கீடு கொடுக்குது சிலம்ப விளையாட்டுக்கு. இந்த மாணவர்களுக்கு தமிழக அரசு ஏதாவது உதவி செய்திருக்கு?
இந்த இதில் எதுவும் பண்ணலைங்க சார்.
என்ன காரணம் என்ன காரணம்?
இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இது வரைக்கும் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் கொண்டு வர அளவுக்கு அவங்க ரெடி பண்ணலைங்க சார் யாரையுமே. ஆ வெறும் ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான், டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு வைக்கிறாங்களே தவிர இதுக்கு ஸ்டேட்டு கூட அவங்க டெவலப் பண்ணவே இல்லை. நேஷனல் இன்டர்நேஷ்னலுக்கெல்லாம் இன்னும் பல வருஷம் ஆகும்.
இந்த தருணத்துல தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை ஏதாவது?
அவங்க நம்ம மாணவர்கள் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஊக்குவிச்சு நம்ம இன்டர்நேஷ்னல் வரைக்கும் கொண்டு போகணும், ஆசியன் கேம்ஸ் கொண்டு போகணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை சார். அடுத்து ஸ்பான்சர் கொடுத்தாங்கன்னா நிறையா பேர் பிள்ளைகளை நம்மளால் தயார் பண்ண முடியும். இப்போ எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே போக முடியுது இருக்குது.
உங்க தலைமையில எத்தனை பிள்ளைங்க போனாங்க?
ஐம்பத்தஞ்சு பேர் கலந்துட்டாங்க சார்.
எல்லாருமே மெடல் வாங்கியிருக்காங்க.
எல்லாரும் மேடம் சார் சார் நன்றி சார், நன்றி சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்து. ராஜா வாங்க. முப்பத்தெட்டு கிலோ.